நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் பொரியலுங்க. இந்த பப்பாயா பொரியல் வந்து ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குங்க, சுவையாக இருக்குங்க. விட்டமின் ஏ இருக்கிறதுனால விரும்பி எல்லோரும் சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி காய் எடுத்துருக்குறேங்க. ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, காயாகவும் இருக்கக்கூடாதுங்க. இதை வந்து நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பார்த்தா யாருமே வந்து பப்பாளி காயின்னு சொல்ல மாட்டாங்கங்க. பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து நான் ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் எடுத்துருக்குறேங்க. ஆயில் நல்லா காயிட்டேங்க. காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகங்க. இது நல்லா பொரிஞ்ச அப்புறம் இந்த பொரியலுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. பாருங்கள், உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது எதுக்கு போடுறோன்னாக்கா, இந்த பொரியலை சாப்பிடும்போது அந்த பருப்பு கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. அதுக்காக தாங்க. நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டுருக்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம், பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சிடலாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க, அதுவும் நல்லாயிருக்குங்க. நான் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்குதுங்க. இந்த பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேணான்னா விட்டுடுங்க. அதே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு சிலர் பப்பாயா பழமாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு கொடுத்துட்றப்போ அவங்களுக்கு தெரியாமையே அவங்களுக்கு தெரியாமையே அவங்க சாப்பிட்டுடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த பொ கட் பண்ணி வச்சுருக்கிற பப்பாளி காயை நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய்க்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தாங்க உப்பு சேர்க்க போகிறோம். இப்போவே முதல்ல உப்பு சேர்த்துட்டா வெந்துட்ட அப்புறம் நமக்கு தெரியாதுங்க அளவு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ண அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க, அது வெந்து வர்றதுக்கு. நான் வந்து இதுக்கு ஒரு பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி விடுறேங்க. இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. பாருங்கள், பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாங்க. இப்போ எடுத்து கொஞ்சம் கலரி விட்டுடலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காரெல்லாம் சேர்க்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒரு வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு நம்ம வந்து கரம் மசாலா தூள் சேர்க்கலாங்க. வாசனைக்காகங்க, வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்காக தாங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், காய் வந்து வெந்துடுத்துங்க. தண்ணி வந்து நல்லா சுண்டணுங்க. இப்போ காய் வெந்துட்ட அப்புறம் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா திரும்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், பப்பாயா பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் எப்போ தேவையோ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ பார்த்துக்குங்க. இந்த பொரியலை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரியாது இது பப்பா பப்பாளிக்காய் பொரியலுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். நான் ஒரு பவுலுக்கு இதை மாற்றிடுறேங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.